Jesus. Praise Lord. Testing, hello, check. Testing, check. Testing, hello, check, hello. Jesus. கண்களை மூடி ஜெபம். கர்த்தர் இந்த மனமகிழ்ச்சி நாள் ஆராதனை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படியாக நம்ம எல்லாரும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை உயர்த்தி, ஹல்லேலூயா. நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் நல்லவர், சர்வ வல்லமையுள்ள தேவன், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவர். உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் நல்லவர், சர்வ வல்லமையுள்ள தேவன். ஓ ஹல்லேலூயா. துதி கன மகிமைக்கு பாத்திரராய் இருக்கிறவரே, எங்கள் நடுவில் உலாவுகிறதான தேவன், எங்கள் மத்தியிலே அசைவாடுகிறதான தேவன், பரிசுத்த ஆவியானவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே.